Friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லேங்க நம்ம வீட்டில் ரொம்பவே அட்டகாசம் செஞ்சிட்ருக்கிற பல்லி, கொசு, குட்டி கொசு, எலி இது எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து எப்படி ஈஸியாக துரத்தலாங்கிற ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் என்ன அடுத்தடுத்து என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேப்பர் எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு மூணு ஊதுபத்தி போல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ஊதுபத்தியில் இருக்கிற மருந்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாங்க. இது வந்து ரொம்பவே பவர்ஃபுல் ரெமெடிங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா ஊதுபத்தியில் இருக்கிற மருந்தெல்லாம் எடுத்துடலாங்க. பாருங்கள், எடுத்துகிட்டு இப்போ காட்டுறேங்க. பாருங்கள், இப்போ ஊதுபத்தியில் இருக்கிற மருந்தெல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து அப்படியே நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த டிப் ரொம்பவே பவர்ஃபுல்லான டிப்புங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுட்ரு பண்ணது வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பாக்ஸில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த இதே பேப்பரில் வந்து நம்ம ஒரு கற்பூரம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு போல் கற்பூரம் எடுத்துருக்கேங்க. இந்த கற்பூரத்தையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ இதையும் பவுலில் சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட வந்து இது அப்படியே இருக்கட்டுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வினிகர் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாங்க.
இப்போ வடிகட்டினது வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா சின்ன ஜூஸ் பாட்டில் இருக்கும் இல்லைங்க, அதில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு அதை கூட வந்து ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஊற்றியாச்சுங்க. இப்போ பாட்டிலில் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கவுண்டர் டாப் துடைக்கிறதுக்கு, கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது துடைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து வீட்டுக்குள்ளே வந்து குட்டி கொசு வரவே வராதுங்க. அதே மாதிரி இதோட ஸ்மெல்லுக்கு பல்லியெல்லாம் எங்கே இருந்தாலும் ஓடி போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணுறது வந்து எலிக்கோசரம் மருந்து ரெடி பண்ணுறோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கோல்கேட் சேர்த்துக்கலாங்க. கோல்கேட் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கலாங்க. நாங்கள் இது தான் யூஸ் பண்ணுவோங்க, அதனால் நான் இது சேர்க்குறேன். உங்கள்கிட்ட கோல்கேட் இருந்தால் நீங்கள் கோல்கேட் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க. வினிகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் கூட வினிகர் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு மாவு வந்து உருண்டை பிடிக்க வரணுங்க. அந்தளவுக்கு பதத்தில் தான் வந்து மாவு பிசையணுங்க.
பாருங்கள், வினிகர் சேர்த்தோன்னே இந்த மாதிரி நல்லா பொங்கி வருங்க. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் எலி வந்து உங்களுக்கு எங்கே ரொம்ப தொந்தரவு பண்ணுதோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையும் வச்சு விடுங்க. இதை சாப்பிடுச்சுன்னா வெளி எலி வந்து வீட்டிலையே இருக்காதுங்க, ஓடியே போயிருங்க. இப்போ நான் வந்து இதை பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் கீழே ஒன்று வைக்கிறேங்க, கேஸ் ஸ்டவ் கீழே ஒன்று வைக்கிறேங்க. உங்கள் வீட்டில் எலி எங்கெங்கே தொந்தரவு பண்ணுதோ அங்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் வச்சு விடுங்க. பாருங்கள், நம்ம கேஸ் ஸ்டவ் கீழே ஒன்று வச்சு விட்றோனுங்க. அதே மாதிரி சிலிண்டர்கிட்ட ஒன்று வச்சு விட்றோனுங்க. ஃப்ரிட்ஜு கீழேயும் ஒன்று வச்சு விட்டுறலாங்க. அதே மாதிரி வாஷிங் மிஷின் கீழேயும் வச்சு விடலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எங்கெங்கே தொந்தரவு பண்ணுதோ அங்கெல்லாம் ஒவ்வொன்றும் வச்சு விடுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.